Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள சிவகுமாரும் வந்துடுறாருங்க. இவரை பொறுத்தளவுல போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து எதையும் கிழிக்கல. முழுக்க முழுக்க முத்துக்குமரன், தீபக் இந்த ரெண்டு பேர் மேலையும் வன்மத்தை கொட்டிக்கிட்டு தான் இருந்தாரு. வெளியேற நாள்ல கூட முத்துக்குமரனை இழிவுபடுத்தி அதுக்காக செமத்தியா வாங்கிக்கிட்டாரு. இந்த promo வை பொறுத்தளவுல சிவகுமார் கையில ஒரு குடுவை இருக்குது. அதுக்குள்ள நிறையவே வாசகங்கள் எழுதப்பட்டிருக்குது. அதாவது போட்டியாளர்கள் நேத்து உள்ள வரப்போற எக்ஸ் கண்டஸ்டன்ட கழுவி ஊத்துனாங்கல்ல, அதே மாதிரியே உள்ள இருக்கிறவங்கள ரோஸ்ட் பண்ற மாதிரி பல வாக்கியங்கள் எழுதி இருக்குது. இதுல முதல் பேப்பரை எடுத்து வாசிக்கிறாரு. அதுல கிளாப்ஸ் வர வர ஃப்ரெண்ட்ஸ மாத்திக்கிட்டே இருக்கீங்க, இப்போ உங்களோட லேட்டஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இது கண்டிப்பா ஜாக்லினுக்கு தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜாக்லினை பொறுத்தளவுல வாரம் ஒரு நட்பு தான் இருக்கும். யாருக்கு கைத்தட்டல் அதிகமா வருதோ அவங்க கூட போய் பச்சக்குன்னு ஒட்டுக்கிடுவாங்க ஜாக்லின். அவங்கள குறிக்கிற மாதிரி தான் இந்த வாசகம் இருக்குது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா லவ் கண்டென்ட் மட்டும் தான் என்டர்டெய்னர், விஷாலுக்கு அதுதான் என்டர்டைன்மெண்டா இருக்கும் போல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விஷாலை பொறுத்தளவுல தன்னைத்தானே என்டர்டெய்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள காதல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு, இதுதான் என்டர்டைன்மெண்டா அப்படிங்கிற மாதிரி விஷால கேலி கிண்டல் பண்ற மாதிரி இந்த வாசகம் இருக்குது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அறம் அறம்னு அறுக்கிறிய தவிர நீ செய்யற எந்த செயல்லையும் அறம் இல்ல, இன்னுமா இந்த உலகம் உன்னை நம்பிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்துவ தாக்குற மாதிரி ஒரு வாசகம். இந்த மூணு வாசகத்தையும் சிவகுமார் படிக்கிறாரு. இதுல ஜாக்லினை தாக்குற மாதிரி வாசகங்கள் படிக்கும் போது இவன் Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணா அப்படிங்கறது தான் எனக்கு ஞாபகம் வருதுங்க. ஆமாங்க, எப்ப பாரு ஜாக்லினோட கண்ணத்தை தடவிக்கிட்டு கண்ணத்தை கிள்ளிக்கிட்டு உன் கண்ணத்தை கிள்ளும் போது என் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி பேசுனதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அது மட்டும் இல்ல, முத்துக்குமரனை பத்தி இவன் தப்பா பேசுறதெல்லாம் நமக்கு புதுசெல்லாம் கிடையாது இல்லைங்க. உள்ள இருக்கும் போதும் முத்துக்குமரன் மேலதான் வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருந்தான். இப்பமும் கிடைச்சிருக்கிற வாய்ப்பை முத்துவுக்கு எதிராக பயன்படுத்தி இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வர்ஷினி பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தை பொறுத்தளவுல மிட்வீக் Eviction இருக்குது, அத எக்ஸ் கண்டஸ்டன்டா உள்ள வந்திருக்கிற நாங்க 8 பேர் தான் முடிவு பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எக்ஸ் கண்டஸ்டன்டோட வருகை வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்களை உண்டு பண்ணிருக்கு. அதுலயும் குறிப்பா விஷால் எல்லாம் போட்டு உடைச்சு ஓரத்துல உட்கார வச்சுட்டாங்க. எதுக்காக பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுக்கிற அப்படிங்கிற மாதிரி விஷால் பண்ண தவறுகளை போட்டு உடைச்சு விஷால காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. இப்போதைக்கு உள்ள வந்திருக்கிற 4 பேருமே முத்துக்குமரன் தான் மாசு, முத்துக்குமரன் தான் டைட்டில் வின் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இனி வரப்போறவங்க என்ன சொல்ல போறாங்க, என்னெல்லாம் கலவரத்தை தூண்டி விட போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டுற இந்த சிவாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சீசனோட டைட்டில் வின்னரா யாரு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க பேரையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.